ஹைட்ரோ கார்பன்னா நிலத்துக்கு உள்ள இருக்கிற எரிபொருள் என்னென்ன, ஃபாசில் ஃபியூல் என்னென்ன எல்லாமே ஹைட்ரோ கார்பன் தான். அது petrol hydrocarbon, diesel hydrocarbon, மண்ணெண்ணெய் hydrocarbon, LPG hydrocarbon, methane, propane, butane, ethylene எல்லாமே ஹைட்ரோ கார்பன். அதுல ஹைட்ரஜன் ஆட்டமும் கார்பன் ஆட்டம். மீத்தேன்னா அதுல பார்த்தா கார்பன் ஒரு ஆட்டம், ஹைட்ரஜன் 4 ஆட்டம், CH4 methane. இது எல்லாமே நிலத்துக்கு உள்ள இருக்கிற, அது சிலது எரிவாயுவா இருக்கும், கேஸா இருக்கும், சிலது வந்து லிக்விடா இருக்கும். இப்படி எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்ப எடுத்துட்டாங்கன்னா என்ன நடக்கும் அதுக்கப்புறம்? ஏன்னா பல பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருப்பாங்க என்னென்ன இது எப்படி ஏமாத்துறாங்கன்னு இருக்கு அதுல. அதனால இந்த கிணறு போட்டாலே 3000 அடி கிணறு 6000 அடி போட்டாங்கன்னா அந்த கிணத்துல இருக்கிற அதுக்கப்புறம் ஹை பிரஷர் ரசாயனம் கலந்து அந்த தண்ணியை ஃபோர்ஸ் பண்ணி உள்ள விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மறுபடியும் வெளியில எடுத்து இங்க சுத்தி இருக்கிற பல நலப்பகுதிகளில் போடுவாங்க. போடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்போ பூமிக்கு அடியில இருக்கிற அந்த ஷேல் பாறைன்னு சொல்றது, எரிவழின்னு சொல்றது, அதுல உடைச்சு அதுல இருக்கிற கேஸ் எல்லாம் வெளியில எடுத்து அது என்ன விலைக்கு வைக்க போறாங்களாம். விட்டுடுவோமா? நிச்சயமா விட போறது கிடையாது. இதெல்லாம் விட போறதே கிடையாது. இது நம்முடைய வாழ்வாதாரம். ஏன்னா எனக்கு என்னன்னா விவசாயிகளை நான் கடவுளா நான் பாக்குறேன். எனக்கு சோறு போடுற கடவுள் யாரு? என் விவசாயிகள் தான். எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு என் கடவுள் யாருன்னு பாக்குறேன், விவசாயி. ஏன்னா நேரம் நான் சோறு போடுறேன், சாப்பிடுறேன், உயிர் வாழற யாரால? இந்த என்னுடைய விவசாயிகள் தான். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இன்னைக்கு கஷ்டம் வந்திருக்கு. யார்? நம்ம தான் காப்பாற்றணும். ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நெடுவாசல்ல போட்டாங்கன்னா நாளைக்கு 2000 கிணறு போடுறதுக்கு திட்டமிட்டு இருக்கான் தமிழ்நாடு முழுவதும். விட்டுடுவோமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேற்கு வங்கத்தில் வெஸ்ட் பெங்கால்ல அங்க இருக்கின்ற அரசாங்கம் சிங்கூர் நந்தி கிராம பகுதியில 5000 இதே போன்ற விளைநிலங்கள் எடுத்து டாடா கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க. எடுத்துக்கங்க, அங்க தொழிற்சாலை கட்டிக்குங்க. அங்க விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்பு, விவசாயிகளோட விளைநிலங்கள் எல்லாம். அங்க மக்கள் கூடினாங்க, போராடினாங்க, தியாகம் செஞ்சாங்க. தியாகம் செஞ்சு அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அந்த டாடா நிறுவனம் நந்தி கிராமத்துல இல்ல, மேற்கு வங்கத்திலிருந்து விரட்டடிக்கப்பட்டது டாடா நிறுவனம். காரணம், அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போராடினாங்க. அதனாலதான் இங்க நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்துல நான் பேச போறேன். இப்ப வர நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இருக்கு, உள்ளேயும் பேச போறேன், வெளியிலயும் நான் போராட போறேன். உள்ளேயும் வெளியிலையும் ரெண்டுத்தையும் நான் போராட போறேன், பேச போறேன் நான். ஆனா ஒண்ணு, வேற விதமா கூட நான் பேசுவேன். எனக்கு முன்பு அங்க பேசுறப்ப சொன்னாங்க, பிரியா என் கூட வந்திருக்காங்க, சொன்னாங்க, அன்புமணி அண்ணா வந்து ரொம்ப டீசென்டானவர், ரொம்ப படிச்சவர், MBBS doctor படிச்சிருக்கிறார், ரொம்ப டீசென்டா இருப்பாருன்னு. எது எதுக்கு டீசென்டா இருக்கணுமோ அதுக்கு டீசென்டா இருக்கணும்.
எது எதுக்கு இறங்கணுமோ இறங்கிடணும். ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த மீத்தேன் எரிவாயு எடுக்கிற கம்பெனிக்காரன் எவனா உள்ள வந்தா மரத்துல கட்டி போட்டுடுங்க. கட்டி போட்டு போன் போடுங்க, நான் வந்துடுறேன். நான் ஏன்னா வேற வழி இல்லை, ஏன்னா வேற வழி கிடையாது. இது நம்முடைய வாழ்வாதாரம். இங்க விட்டுட்டு நம்ம எங்க போனோம்? இதுக்கப்புறம் நம்ம ஆந்திரா போக முடியுமா? இல்ல. இது எங்க பூமி, எங்க முப்பாட்ட வாழ்ந்த பூமி. வருங்கால சந்ததியினர் இந்த பூமியில இருக்கணும். அவனும் விவசாயம் பண்ணும், அவனும்.